எல்லோரும் சேர்ந்து அறிக்கை செய்வோம். என் சரீரம் கிறிஸ்துவின் சரீரம். என் அவயங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள். என் தலை கிறிஸ்து. நான் இயேசுவின் மாமிசத்திற்கும் எலும்புகளுக்கும் உரியவன். கிறிஸ்துவின் ஜீவன் என் மாம்சத்தில் வெளிப்படுகிறது. என் சரீரம் தேவனுடைய ஆலயம். வாதை என் கூடாரத்தை, என் சரீரத்தை, என் குடும்பத்தை அணுகாது. பொல்லாப்பு எனக்கு, என் குடும்பத்துக்கு, என்னை சேர்ந்தவர்களுக்கு, என் தேசத்தாருக்கு நேரிடாது. அவர் வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் என்னை தப்புவிக்கிறார். அவருடைய தழும்புகளால் நான் சுகமாகிறேன். இயேசுவின் இரத்தம் என் மேலே தெளிக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவின் நாமம் என் மேல் எழுதப்பட்டுள்ளது. இயேசுவின் வார்த்தை என் இருதயத்தில் நிரம்பி உள்ளது. நான் இயேசுவின் இரத்தத்திற்குள், நாமத்திற்குள், வார்த்தைக்குள் இருக்கிறேன். கர்த்தர் என் பலன், கர்த்தர் என் கேடகம், கர்த்தர் என் துருகம், கர்த்தர் என் கோட்டை. கர்த்தர் என்னை சூழ அக்கினி மதிலாய் இருக்கிறார். கர்த்தர் என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிறார். நான் கிறிஸ்துவுக்குள் தேவ ராஜ்யத்தில் உன்னதத்தில் அவரோடு இருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை எனக்கு ஜீவனும் என் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். என் சரீரத்தில் உள்ள அனைத்து அணுக்களும் கர்த்தரின் இரத்தத்தினால் இயங்குகிறது. நான் தேவனால் பிறந்தவன். அவருடைய வித்து எனக்குள் தரித்திருக்கிறது. இயேசு என்ற நீதியின் சூரியனின் செட்டைகளின் கீழ் இருக்கிற எனக்கு ஆரோக்கியமும் சுகமும் எப்பொழுதும் இருக்கும். நான் எந்த சூழ்நிலையிலும் பயப்பட மாட்டேன். தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். கர்த்தர் என் ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். இயேசுவின் சரீரத்தை புசித்து அவர் இரத்தத்தை பானம் பண்ணுகிற எனக்கு நித்திய ஜீவன் உண்டு. இயேசு பிதாவினால் பிழைத்திருக்கிறது போல நான் இயேசுவால் பிழைத்திருக்கிறேன். கர்த்தரின் கிருபை எனக்கு போதும். என் பலவீனத்தில் கர்த்தர் தம்முடைய பலத்தை எனக்கு தருகிறார்.
அவர் என் நோய்களெல்லாம் குணமாக்கி என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் என் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் என் வயது திரும்பி வாழ வயது போல் இருக்கிறது. ஆமென். அவர் என்னை நீடித்த நாட்களால் திருப்தியாக்குகிறார். பரிசுத்தவான்களுக்காக எனக்காக எனக்குள் இருந்து வேண்டுதல் செய்கிற ஆவியானவர் மற்றும் பிரதான ஆசாரியராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிந்துரை என்னை பாதுகாக்கிறது. இயேசுவின் இரத்தம் பேசுகிற நன்மைக்குள் நானும் என் குடும்பமும் என் தேசமும் சபையும் ஆரோக்கியமாய் உள்ளோம்.